நாளில் எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். நான் கூப்பிட்ட நாளில் என்னோடு பேசினீர், என்னோடு இடைப்பட்டு எனக்கு மறு உத்தரவு கொடுத்தீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து. இன்னைக்கு மனிதர்கள் சில நேரம் நாம் கூப்பிடும் போது காதில் கேட்காதது போல, அவங்க யாருன்னே தெரியாத போல இன்னைக்கு மனிதர்கள் போவார்கள். இன்னைக்கு எத்தனையோ மனிதரை பார்க்கிறோம், எத்தனையோ மனிதர்களோடு பழகுகிறோம். ஆனால் சில நேரம் அவர்கள் நாம் கூப்பிடும் போது செவி கொடுப்பதில்லை, நம்மை மறந்து விடுகிறார்கள், மறந்தும் இருந்தும் விடுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை மறப்பதில்லை. அவர் ஆத்துமாவில் பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துகிறார். ரோட்ல போற பிச்சைக்காரன் நம்ம பேரை சொல்லி கூப்பிட்டா நிப்போமா? ஒரு பிச்சைக்காரன் நம்ம பேரு தெரியுது, ஆனால் ஏதோ ஒரு எமர்ஜென்சி நீங்க போயிட்டு இருக்கிறீங்க, அவன் கத்துறான், பேர் சொல்லி கூப்பிடுறான். இந்த உலகத்தில் மனிதர்கள் கத்தும் போது கூப்பிடும் போது நமக்கு யாருடைய சத்தம் என்று நமக்கு தெரியும். தெரியாதவர்களுடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுப்பதில்லை. நம்ம பாட்டில் போயிடுவோம், யாருன்னா ஏதாவது கத்திட்டு போட்டோம். சில நேரம் நான் ரோட்ல பைக்கில் போது கூப்பிடுவான், நான் வேகமா போயிட்டு இருப்பேன், திடீர்னு கூப்பிட்டா யார் கூப்பிடுறான்னு தெரியுமா? நம்ம பேரை தான் கூப்பிடுறாங்களா, இல்லை வேற ஏதாவது பேரை தான் கூப்பிடுறாங்களா, இல்லை வேற யாரு இடத்தில் பேசுகிறாங்களா தெரியாது. ஆனால் சில நேரம் தெரிஞ்சா கூட சில ஆட்களை பார்த்து திரும்பிட்டு போயிட்டே இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் ஒரு நாளும் அப்படி செய்கிறவர் அல்ல. ஆண்டவர் ஒரு நாளும் அப்படி பண்ணுகிறவரும் அல்ல. அவர் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார். என்னன்னு கேட்கிறார், என்ன பிரச்சனை சொல்லு, பரவாயில்ல நான் உங்ககிட்ட பேசுறேன், என்ன பிரச்சனை சொல்லு, நான் உனக்கு உதவி செய்கிறேன், என்ன பிரச்சனை என்று சொல்லு, நான் உன் சூழ்நிலையை மாற்றுகிறேன் என்று நம்மோடு பேசுகிற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். அதனால தான் சொல்றோம், நான் கூப்பிட்ட நாளில் எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். தைரியம், நான் இருக்கிறேன், நான் கூட இருக்கிறேன், நீ கலங்காத, நான் கூட இருக்கிறேன், பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், சோர்ந்து போகாத, நான் உன் கூட இருக்கிறேன், நீ எதை குறித்தும் கவலைப்படாதே என்று இந்த வசனத்துல ஆண்டவர் மறு உத்தரவு கொடுக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏசாயா 40:29 சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலனை கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருங்க.